கோழிக்கும் பொய்லஸ் கோழிக்கும் வித்தியாசம் இருக்குது நாட்டுக்கோழியுடைய விஷயம் வேற பொய்லஸ் கோழியுடைய விஷயம் கோழில காசை வாங்கினாலும் அதுல மருந்துகள் கலப்படம் செய்யப்படுது அதுல கொடுக்கப்படக்கூடிய நச்சுத்தன்மைகள் ஏராளமாக இருக்குது இன்றைக்கு நாங்க சொல்ல தேவையில்லை இதை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தால விளங்கும் இவ்வளவு அநியாயங்கள் சேராங்கன்று இதனாலதான் முன்னாள் காலத்துல ஒரு இமாம்களுடைய ஒரு கூட்டம் வாழ்ந்தாங்க அவங்க துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மக்கள் இந்த குரானுக்கு அறக்கத்து வச்சவர் அவருடைய வரலாறுகள்ல பேசப்படும் பொழுது அவர் இந்த முஸ்லீம்களுடைய இந்த குளமாக்களுடைய ஜமாத்துக்கு கொடுத்த முக்கியமானவைகள் அவருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாததுக்கு செஞ்ச மிக முக்கியமான அநியாயங்கள்ல ஒன்றுதான் என்ன தெரியுமா ஹராமான சாப்பாடுகளை கொடுத்தார் ஹராமான சாப்பாடுகளை கொடுத்தார் வாழ்க்கையில இருந்து சுண்ணத்துக்கள் அத்தனையுமே விடுபட்டு போயிட்டு சுண்ணத்தண்டா எங்க வாழ்க்கையில என்னன்னே தெரியா எல்லாரும் எத்தனையோ பேர் வீடுகள்ல சுண்ணத்தான வைத்தியங்களை செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க தேன இருக்குதா கரஞ்சீரகம் இருக்குதா ஜெய்த்தூர் என்ன இருக்குதா இன்னொரு என்ன சொல்ல சொன்ன இத்தனை மருந்துகள் எங்களை வீட்டுல இருக்குதா என்று கேட்டா அங்க யாரும் இல்லை என்று சொல்லுவாங்க தேன் கொஞ்சம் கேளுங்கிறேன் கேட்டா பக்கத்து வீடுகளுக்கு கோடுவாங்க தேன் வாங்குறது ஆனா எங்கட மருத்துவம் அது எங்களை சொல்லதா சொன்ன சுண்ணாக்கள் எங்களோட வாழ்க்கையில் இல்ல ஆனா எல்லாரும் வீட்லயும் கணக்குல டப்பா கணக்குல வச்சு கொண்டிருப்பான் போத்தர் கணக்குல பேக் கணக்குல சிலவங்க எங்க போறாலும் அதை எடுத்துக்கொண்டு போவாங்க இது யார் ஒரு என்னது எங்கட மருத்துவத்தை எங்களுக்குள்ள செய்ய விடாம எங்களுக்குள்ளால ஹலாத்தை கொண்டு வந்து பூத்துறான் எதனால இந்த டெப்லெட் தயாரிக்கிறாங்க எதனால இந்த ஊசி தயாரிக்கிறாங்க எப்படி தயாரிக்கிறாங்க தேடி பார்த்து இருக்குதா நான் என்ன சொல்ல வரேன்டா நாங்க முஸ்லீம்கள் எங்கட உணவு ஹலாலாக இருக்கணும் எங்கட இரத்தம் ஹலாலாக மாறுறதுக்கு ரொம்ப தேவையானது சாப்பாடு ரொம்ப தேவையானது சாப்பாடு அதே

இலங்கை ஜெமித்துலமாவில் ஹலால் என்று ஒரு சான்றிதழ் கொடுக்கப்பட்டு பல்வேறு வகையான பொருட்களுக்கு ஹலால் கொடுத்தாங்க அந்த நேரத்துல எங்கட முஸ்லீம் கிட்ட எலும் எலும்பின் ஒரு கேள்வியில ஒன்று அவங்களுக்கு சொல்றேன் ஒன்றுதான் சொன்னாங்க கொச்சிக்கா தூள் இருக்குது வெறுமனே நாங்க எங்கட கரைகளுக்கு போடுறோம் ஆரம்ப காலத்துல இந்த கொச்சிக்கா எப்படி வச்சு கொண்டு இருந்தாங்க அது கொச்சிக்காவை விற்பாங்க அதை எடுப்பாங்க வெள்ளப்பூடு வைப்பாங்க இஞ்சி வைப்பாங்க இதெல்லாம் ஒரு அறையலாக அம்மியில வச்சு அரைச்சி அப்படியே சமைப்பாங்க இன்றைக்கும் சில இடங்கள்ல அது இருக்குது அப்படி சமைக்கக்கூடிய சாப்பாடுகளை நாங்க பார்த்திருக்கிறோம் இருக்கிறோம் ஆனா இன்றைக்கு எப்படி தெடிமெட்டாக அடுக்கக்கூடிய பொருட்களாக மாறிட்டது தூள் எல்லா கடையிலையும் விற்கிறாங்க ஏன் இந்த தூளுக்கு ஹலால் கொடுக்க வேண்டிய நிலைமை உண்டாகுது வெறுமனே கொச்சிக்காயத்தாலே போட்டு அரைக்கிறோம் அதுக்கு ஏன் ஹலால் கொடுக்கணும் என்று கேட்டா திருமியா அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க ஹலாலுடைய நிறுவனங்களுக்கு பொறுப்பாக உலமாக்கல் அதுக்கு ஒரு பதிலை சொன்னாங்க இந்த கடைகள் அறையக்கூடிய கொச்சுக்காய் தூள் அதுல கொச்சிக்காய் மட்டும் அந்த மிஷின்ல அரைக்கிறது இல்லை அல்ல மல்லி அரைக்கிறாங்க மஞ்சள் அரைக்கிறாங்க வேற சுக்கு அரைக்கிறாங்க இப்படியானவைகள் எல்லாம் அந்த மிஷின்ல அரைக்கப்படுது எண்ணியமானவர்களே இந்த அரைக்கிறதுக்கு பின்னால கொச்சுக்காய்த்தூள் அரைச்சதுக்கு பின்னால ஒருத்தர் மஞ்சள் அரைக்கணும் என்றால் அந்த கொச்சுக்காத்தூருக்குள்ளே போட்டு அரைக்க இயலாது முதலாவது அந்த மெஷினை சுத்தம் செய்யணும் அந்த மெஷினை சுத்தம் செய்யறதுக்கு ஒரு வகையான கெமிக்கல் கலந்த ஒரு தண்ணியை பாவிக்கிறான் அந்த தண்ணியை அந்த தண்ணியை போட்டு கழுகினா எல்லாமே டஸ்ட் எல்லாம் வந்துடும் பின்னால வேற ஒன்றை போட்டு அரைக்கேடும் அந்த தண்ணீர்ல பிரச்சனை இருக்கு அதுல பண்டியுடைய விஷயங்கள் கலக்கப்படுது நாங்க இது யாரும் தேடி பார்க்கறது இல்லை வாழ்க்கையில வாழ்க்கையிலிருந்து அடிப்படை விஷயங்கள் இல்லாமல் ஆகியாச்சு நாங்க எல்லாரும் நவீன கலாச்சாரங்களும் பழகிட்டோம் அதிகமான பேருக்கு நோய் ஒன்று இருக்குது எங்களோட உடம்புகளை நாங்களே கொள்றோம் முந்தைய ஒரு காலத்துல எத்தனையோ பேர் குடிச்ச தண்ணி எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னா இப்பதானே லைன் தண்ணி குளோரின் தண்ணி எல்லாமே தண்ணி வந்திருக்குது ஆரம்ப காலத்துல பாவிச்சவங்க எல்லாரையும் வாழ்க்கை எடுத்துக்கொண்டா அவங்க கான்ல ஓடின தண்ணி வயல்ல ஓடின தண்ணி இப்படி தண்ணியை தான் பாவிச்சிருக்கிறாங்க நியாயமான பேர் கிட்னி இன்றைக்கும் நல்லா இருக்குது ஆனா இன்றைக்கு பார்த்தா கிட்னிக்கு என்றே தனி ஹாஸ்பிடல் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிறாங்க ஏராளமான பேர் கிட்னி ஃபெயில் நிறைய பேருக்கு சொல்லிக்கொள்ள இயலாத நோய்கள் இதெல்லாம் எங்க இருந்து உருவாகுதுன்னா இஸ்லாம் சொல்லுது நீங்க ஹலால சாப்பிடுங்க சொல்லுது நாங்க ஹலாலான சாப்பாடு என்பது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு நாங்க வீட்டுல போயிட்டு உட்கார்ந்து நாங்க சமைச்சிருக்க கூடிய இந்த சாப்பாட கொஞ்சம் ஆய்வு செய்வோம்டா இன்றைகள் அதிகமா எல்லாரும் புரியாது சமைச்சிருப்பாங்க இருப்பாங்க குறைஞ்சபட்சம் ஒரு மஞ்சச்சோறாவது சமைச்சு இன்றைக்கு வெள்ளிக்கிழமையில சமைப்போம் அந்த எண்ணம் வீடுகள் அதிகமான பேர் இருக்கும் இந்த சாப்பாட்டுடைய வகைகளை யோசிச்சு பார்ப்பீங்கண்டா இந்த நெல்லுகளுக்கு கழியக்கூடிய எண்ணெய்கள் இதெல்லாம் நான் வானாண்டு சொல்லல்ல என வாழ்க்கையில முதலாவது நாம் செய்ய வேண்டிய உண்டு என்னன்னா தேடி பார்க்கணும் ஹலாலான சாப்பாடு இருக்குதான்னு பார்க்கணும் நச்சு தன்மைகள் சாப்பாடு இருக்குதான் பார்க்கணும் நெல்லுடைய நெல்லுடைய அந்த வெளியுள்ள தோல் நாங்க சொல்லுவோம் என்று அதை அரைச்ச தவிடாக மாறும் உள்ளுக்குள்ளதான் நெல்லு அரிசி இருக்குது மேலால் நல்லா போத்தி கொண்டு வச்சிருக்கிறான் நீங்க என்ன எதை கொண்டு வைத்து வெல்லாமையில் அடிக்கிறீங்களோ அதை அந்த நெல் உறிஞ்சு கொள்ளுது அந்த நெல்லுல சக்தி இல்லை எத்தனையோ பேர் மூட தின்னாலும் அதுல சக்தி வார இல்லை ஆனா ஆரம்ப காலத்துல உள்ளவங்க சாப்பிட்டு சாப்பாடை பாப்பீங்கன்னா அவங்க சோறு மட்டும் சாப்பிட்டுப்பாங்க வேற ஒண்ணுமே கலக்கற இல்ல அதோட தேங்காய் போட சோத்த தின்றி வைப்பாங்க வெங்காயத்தோட சாப்பிட்டு வைப்பாங்க ஆனா சாப்பாட்டுடைய பிளம் அந்த சக்தி அவங்களுக்கு பல காலங்களுக்கு இருந்து இருக்குது எத்தனையோ பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க பல நூறு வயசு வரைக்கும் வாழ்வாங்க எண்ணிய இது எகூதிகளால எங்களுக்கு உருவாக்கப்பட்டது முதலாவது யகுதிகளும் நசாராக்களும் திட்டம் போட்டு முஸ்லீம்களுடைய சாப்பாடுகள்ல ஹலால இல்லாமலாக்கி ஹராத்த கொண்டு வர பார்த்தாங்க சொல்லப்பட்டா பண்டிரைச்சி வைக்கிறாங்க என்று சொல்லி இவரத்துல சொன்னா நாங்க யாராவது சும்மா அந்த இடத்துல பண்டிரைச்சு இறைச்சி வைக்கிறான் என்று சொன்னா நாங்க யாரும் சும்மா அறிப்போமா ஆனா எங்களுக்கு எத்தனையோ வகையான சாப்பாடுகளுக்குள்ளால பண்டி கொழுப்பு கலக்கப்படுது எத்தனையோ சாப்பாடுகளுக்குள்ளால உள்ள எத்தனையோ விடயங்கள் செய்யப்படுது ஆனா அது யாரும் நாங்க தேடி பார்க்கறது இல்ல ஹலாலுக்கு பிரச்சனை வந்தது எங்களுக்கு ஜெம்யூத்துல ஹலாலுடைய அந்த ஜெம்யா இவ்வளவு தூரம் இறங்கி ஒவ்வொரு கொம்பனிகளுக்கும் பெய்த்து அவங்க ஹலால் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகிடுச்சு பிஸ்கட்டுக்கு கொடுக்க போனாங்க மத்த வேகளுக்கு கொடுக்க இப்படி ஒண்ணு எடுத்துக்கொண்டா ஜெம்யாவுடைய பெரிய இப்பையும் எச்ஏசி என்ற ஒன்று இருக்குது நீங்க ஜெம்யாவுடைய அந்த கூகுள்ல போய் தேடி பார்த்தா விளங்கும் பிளே ஸ்டோர்ல இருக்குது ஜெம்மியா இதுவே இந்த கம்பெனிகளுக்கு ஹலால் கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு குறிப்பாக இந்த ஹலாலுடைய விஷயத்துல நாங்க முஸ்லீம்கள் நாங்களே பின்பற்றது இல்லை ஹலால நாங்க தேடி பார்க்கறது இல்லை ஆனா நாங்க பேசுற எங்களுக்கு ஹலால் தேவை ஆனா ஹலால பத்தி நாங்க பேச நாங்க எடுத்துக்கொள்வது தயார் இல்லை எல்லாத்தையும் விரும்பினமாய் சாப்பிடுறோம் விரும்பினமாய் செய்யறோம் உலகத்துல அல்லாவை பொறுப்பிச்சு இதெல்லாம் பொய் இதெல்லாம் நடக்க போகுதாண்டு சொல்ல மக்களுக்கு அல்லாஹ் நாளைக்கு மருமையில சொல்லுவான் என்ன உலகத்துல நீங்க ஹலால சிவைக்கலன்னா சொல்லுவா நாளைக்கு மறுமையில நீங்க நரகத்துடைய நெருப்ப சுவைச்சு பாருங்க உலகத்துல ஹலால் முக்கியம் ஹலால எங்களுக்கு விளங்கினது அங்கால கொலையும் அது மட்டுமல்ல உலகோட சாப்பாடு ஹலாலா இருக்கும் சாப்பாடு ரொம்ப முக்கியமானது அதுல ஹலால் என்பது ரொம்ப முக்கியமாக பேணப்பட வேண்டியது என்னையமான உடைய ஹலால பத்தி பேசுறேன்டா பெரிய ஒரு விடயங்கள் இருக்குது சாப்பாட்டுடைய இயலுமான அளவு எங்கட ஜிம்மியா எங்களுக்கு ஒரு வழியை காட்டு இருக்குது ஒரு இருக்குது அந்த வழிகாட்டல்ல என்னென்ன கம்பெனிகளுக்கு எல்லாம் ஹலால் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கோ அப்படியான கம்பெனிகள்ல இருந்து எங்களை சாப்பாடுகளை வாங்கி சாப்பிடுறது அது எங்களுக்கு பொறுப்பாக இருக்குது எங்களுக்கு தேடிக்கவில்லைல ஹலால் இருக்குதா இல்லா என்று தேடையலா கொச்சு காத்தூர் ஹலாரான்னு எங்களுக்கு பார்த்து தேடையலா அள்ளியுடைய கொச்சிக்காத்தூள் வருகிறது விஜய் கொச்சிக்காத்தூள் வருகிறது இப்படி கொச்சு காத்தூடைய எத்தனையோ வகையான கொச்சு காத்தூளுடைய விடயங்களே எங்களுக்கு பெக்கல் கணக்கில் வந்து கொண்டு இருக்குது இது எங்களுக்கு தேடிக்கொள்ளையில ஆனால் எங்களை ஜிம்மித்துள்ளமா எங்களுடைய உடமாக்கல் எங்களுக்கு வழிய காட்டி இது இதுதான் என்று தேட சொல்லி இருக்கிறாங்களோ இது இதுல இருந்து எடுங்கன்னு சொல்லு அதை நாங்க குறைஞ்சபட்சம் அதையாவது சாப்பிட்றதுக்கு முயற்சி வருது ரொம்ப முக்கியமானது இரண்டாவது விடயங்கள் எங்கட நாங்க எங்கட சாப்பாடு நாங்க காசு கொடுத்து வாங்குறோம் அதை ஹலாலாண்டு கொஞ்சம் தேடிப்பாருங்க ஒரு டொஃபியாக இருந்தாலும் சரி ஒரு சுங்கியம் வாங்கி கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி ஏன் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது ஏன் உருவாக்கப்பட்டுச்சு இந்த சூங்கியம் என்றது ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியுமோ சரியா அது உருவாக்கப்பட்ட வரலாறு எங்களுக்கு இல்லை எங்களுக்கு இல்லை எங்களை வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாரும் அதை வாங்கி கொண்டு வந்தாங்க இங்க அல்ல அது உருவாக்கப்பட்டது அரபிகளுக்கு ஏன் அரபிகளுக்கு அதை உருவாக்கினா என்றா யகுதிகள் இதை கொஞ்சம் விளங்கி வச்சுக்குவோம் கட்டாயம் அவன் அடிக்கடி அல்லா அல்லா வார்த்தையை பாவிப்பான் மாஷா அல்லா தபாரக் அல்லா வாரக் அல்லா இப்படியான வார்த்தைகளை தான் அறவிகள் பாவிக்கிறது சுங்கிய வாய்க்குள்ள சப்பினா இந்த வார்த்தைகள் வராது என்பதற்காக வேண்டித்தான் எகூதிகளுடைய பெரிய திட்டங்கள்ல உண்டாகாத மாற்றப்பட்டுச்சு இன்னைக்கு ஏராளமான வைத்தியர்கள் சொல்றாங்க யார் சுங்கியம் அதிகமாக சப்புவாங்களோ இவருக்கு அல்சர் நோய் உண்டாகும் அல்சர் நோய் கேஸ்டிக் இந்த எல்லாருக்கும் இருக்குது நாங்க வாய் மணக்கோணும் ஏதாவது கொஞ்சம் பொழுதுபோக்குக்கு ஒரு பிரயாணங்கள் பயித்துட்டா நாங்க இப்படி எல்லாம் செய்யறது இன்னையமானவர்களே வாய் அசையும் பொழுது குடல் எதிர்பார்க்குது ஏதோ ஒரு சாப்பாடு வரப்போகுது ஆனா அது போறல்ல சுங்கத்தால் அது கிடைக்கிறது இல்லை இன்னையானது ரொம்ப முக்கியமானது எங்களுக்கு உள்ளாலிகளால் உண்டாக்கப்பட்ட போன்ல எதை எதையெல்லாம் தேடி பார்க்கிறோம் நான் நீங்களும் எதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கிறோம் ஏன் இந்த ஹலாலை தேடி கூடாது என்னென்ன ஹலாலைகளுக்கு தேவை ஹலாலுடைய சாப்பாடு தேவை கொஞ்சம் தேடி ரொம்ப முக்கியமானது சொன்னாங்க ஒரு மனிதர் நீண்ட பிரயாணம் செய்கிறார் நீண்ட பிரயாணம் செய்கிறார் அவருடைய பிரயாணம் நீண்ட தூரமாக இருக்குது அவருடைய துவா கொள்ளப்படக்கூடிய மனிதர் அவர் அவர் அல்லாஹ் அடுத்த யார் அப் யார் அப் துவா கேட்கிறார் சொன்னாங்க பசு உ ஹராம் அவுடைய ஆடை ஹராமாக இருக்குது அவனுடைய குறைவான ஹராமாக இருக்குது அவனுடைய சாப்பாடு ஹராமாக இருக்குது வகுதியை ஹராம் ஹராத்தின் மூலம் அவனுடைய தயாரான உடம்பு அது சொன்னாங்க சரவசரம் அவனுடைய துவா இப்படி ஏற்றுக் கொள்ளப்படும்னு கேட்டான் ஒரு மண்ணுடைய முழு உடம்பும் ஹராமாக இருந்தா அவனுடைய ரத்தம் ஹராமாக இருக்கும் இருக்குமெண்டா எளையமானவர்களை எப்படி அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை சொல்லலாம் வாலகிர் சொல்ல கேட்டான் எளையமானவர்களே தலபுள்ள ஹலாலி ஃபரீத துன்பாதல் ஃபரீதா ஃபரலான கடமைகளுக்கு பின்னால நீங்க ஹலால தேர்றது உங்களுக்கு வாஜிப் வேண்டி கு ஹதிசுல சொல்லலாம் வாலகிர் சொல்லலாம் அவங்க சொன்னாங்க ஹலால தேர்றது ரொம்ப முக்கியமானது ஹராம் ரெண்டாவது விஷயம் முதலாவது வாழ்க்கையில ஹராம் ஹலாலான உணவு இருக்குதா என்பதை தேடி பார்க்கிறது என்னோட ஹதீஸில் வருகிறது தலை ஹலாலி வாஜிபு அலா குல்லி முஸ்லிமா ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தவறான வரக்கூடிய ஹதீஸ் அனசுபடும் மாளிக்கிற அறிவிக்கிறாங்க ஹலாலான உணவை தேடுவது என்பதை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் வாஜிபு என்று சொல்லுகிறார்கள் வாஜிபான விடயங்கள்ல தான் ஹலாலான உணவு அமைந்திருக்கிறது எண்ணியமானவர்களை